Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் பத்து பைசா. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி இருபது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூறு, ஒரு கிலோவுக்கு இரநூறுபா குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. அதுக்கப்புறம் ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரை இன்னைக்கு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.